வணக்கம். திரையுலகே திரையுலகே திரும்பி பாருங்கள். நான் ஒரு வகை சாதாரண மனிதன்தான். எனக்கு சிறுதுளியாகிலும் இறைவன் தந்தது போதும். அம்மியில் அரைத்து சமைத்து அரைவேறு சாப்பிட்டாலும் அதற்கு தனி ருசி. பாசி பிடித்த முத்தென்று நினைத்து ஒதுக்கி வைக்காமல் பிரித்து பாருங்கள். அதில் விலை உயர்ந்த முத்துக்கள் கிடைக்கும். திரையுலகே திரையுலகே திரும்பி பாருங்கள். நான் ஒரு வகை சாதாரண மனிதன்தான். எனக்கு சிறுதுளியாகினும் இறைவன் தந்தது போதும். அம்மியில் அரைத்து சமைத்து அரைவேறு சாப்பிட்டாலும் அதற்கு தனி ருசி, ருசி அதற்கு தனி ருசி. ஆளை பார்த்து எடை போடாமல் புத்தியை கொஞ்சம் புரட்டி பாருங்கள். நல்ல மனதார் எண்ணம் வைத்தால் இறைவன் அருளால் இது நடக்கும், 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 நடக்கட்டும், நடக்கும், நடக்கும், நடக்கட்டும். திரையுலகே திரையுலகே திரும்பி பாருங்கள். நான் ஒரு வகை சாதாரண மனிதன்தான். எனக்கு சிறிதுளியாகிலும் இறைவன் தந்தது போதும். அம்மியில் அரைத்து சமைத்து அரைவேறு சாப்பிட்டாலும் அதற்கு தனி ருசி. என்ன ஒரு கவிதை! இறைவா, உலகுக்கு நீ சரி செய்கிறாய், உள்ளங்கள் பல சதி செய்கிறது. இறைவா, எனக்கு நீ பிறவி தராதே. இப்பிறவியில் மானிட பிறவி தந்தமைக்கு கோடான கோடி வணங்குகிறேன். உன்னை வணங்க எனக்கு வயதில்லை. இதை உள் மனதில் ஏற்றுக்கொள். இறைவா, என்னை உன் பார்வையில் சோதனை செய்து வேதனை தருவது எனக்கல்ல, நீதான் தாங்க வேண்டும். நாங்கள் பல வழிகளில் பாவம் செய்கிறோம். நடந்தால் பாவம், இருப்பது பாவம். எறும்பு சிறு சிறு உயிரினங்கள் தெரியாமல் கால்களுக்குள் மிதிபட்டு சாகுது. இனி வீட்டிற்குள் வலையான் தட்டும்போது உயிர்கள் பல சாகுது. மற்றும் விளையில் விஷ உயிர்கள் வராமல் இருக்க செடி குப்பைகளை கூட்டி தீ வைத்து எரிக்கும் போது பல ஆயிரக்கணக்கிலும் அதற்கு மேலும் கொல்லப்படுகிறது, பலியாகுது. இந்த பழியெல்லாம் என்னை செய்ய வைத்து பாபமூட்டையை என் தலையில் இருத்தி சுமக்க வைக்கிறாயே, இது உனக்கு நியாயமா? என்னை எழுத வைத்து வாழ்க்கையில் பழுதையும் வைத்தாயே. உன்னை நான் குறைவாக பேசியிருந்தால் மன்னித்து அருள்வாய் ஐயா. ஒரு நாட்டுக்கே நான் மன்னரானாலும் இனியொரு பிறவி எனக்கு வேண்டவே வேண்டாம். எனது திறமை குறையும் முன் கிடையில் தள்ளி நோகடிக்காமல் என்னை சாகடி. வணக்கம்.